பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள் ஆனால் சித்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள் தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என தென்னிந்திய பிரபல இயக்குனரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி ராஜேந்தர் தெரிவித்துள்ளார் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கலி சித்து நடந்த கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் கட்டுப்பாட்டிலே இருந்த அந்த பகுதியிலே இந்த சிங்கள ராணுவமும் வெறியாட்டமும் ஓநாய்களுடைய கலியாட்டமும் அவர்கள் ஆடிய ஆட்டம் தமிழர்கள் மீது கொண்ட காட்டத்தை இதை விட சர்வதேச உலகமே இதை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த எங்களுடைய தமிழ் இன மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அந்த கட்டுப்பாட்டில் இருந்த இடத்திலே இவர்கள் எங்களை புதைக்க விடுவதும் இல்லை இவர்கள் இத்தனை உடல்கள் மீட்டெடுக்கப்படுகிறது என்றால் எலும்புக்கூடுகள் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றது இதை பார்க்கும் போது தமிழர்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டே இருக்கின்றது மயானத்திலே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள் ஆனால் சித்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள் புதைத்திருக்கிறார்கள் சிதைத்திருக்கிறார்கள் அழித்திருக்கிறார்கள் இதையெல்லாம் பார்க்கும் போது நெஞ்சம் பதை பதைக்கிறது தமிழர்களா இல்லை அநியாயம் செம்மணியை செம்மணியிலே நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும் போது அந்த அகழ்வாராய்ச்சியிலே தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் யாரு எண்ணி பார்க்கிறேன் சேயை கட்டி அணைத்த வண்ணம் ஒரு தாயை கண்டெடுத்திருக்கிறார்கள் பள்ளிக்கூட சிறுவன் கையிலே ஏந்தி பிடித்திருக்கிறான் பையை புத்தக பையை ஏந்தி பிடித்த அந்த சிறுவனை கொன்று குவித்திருக்கிறார்கள் உயிரோடு வைத்து புதைத்திருக்கிறார்களே நெஞ்சம் பத கொதைக்கிறது இதையெல்லாம் போது தமிழினும் கொதித்தெட வேண்டும் அங்கே ஒரு தம்முடைய சொந்தங்களை வந்தங்களை உற்றாரை உறவினரை விட்டு இன்று வரை யார் எங்கே இருக்கிறார்கள் உயிரோடு இருக்கிறார்களா எரிந்தார்களா புதைந்தார்களா சிதைந்தார்களா என்று தெரியாமல் நாதியேற்று அழிந்திருக்கொண்டிருக்கக்கூடிய தமிழின உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும் எப்படி பதை ஆனால் இந்த சிங்கள ராணுவம் எம் தமிழினத்தை எப்படி புதைத்திருக்கிறது பாருங்க எப்படி பாருங்கள் சர்வதேச மக்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்துக்கு ஈழத்து மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தொப்புள் கொடி பந்தங்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம்